எனக்கு ஒரு கம்ப்ளைண்ட் சொல்றதுக்கு உண்டு.
யார்கிட்ட?
ஆ
யாரோட கம்ப்ளைண்ட்?
அப்பாவும் அம்மையும் என்ன பத்திச்சிருக்கா.
என்னாச்சு?
ஐயோ,
ஃபர்ஸ்ட் லெவல் ஆடிஷன் கழிஞ்சு செலக்ட் ஆனா நான் உனக்கு ஒரு gift வாங்கி தரேன்னு சொன்னான்.
ஓ,
சரி.
வாங்கி தரல.
ஆ
செகண்ட் ஆ செகண்ட் லெவல் கழிஞ்சு வாங்கி தரேன்னு சொன்னா வாங்கி தரல.
ஏமாத்திட்டு இருக்காங்க. ஓ, ஆ
ஃபைனல் லெவல்ல நீ செலக்ட் ஆனா எல்லாமே வாங்கி தரேன்னு சொன்னா ஒண்ணுமே வாங்கி தரல.
ஆ
நீங்களே சொல்லுங்க, எனக்கு எப்போ வாங்கி தரணும்?
சரி, என்ன gift தர்ற சொல்ல?
எனக்கு வந்து ஒரு டால் மேல ரொம்ப ஆசை, லபூபு சொல்லிட்டு.
சரி.
அது வந்து கொஞ்ச நாள்
ஆஹா.
பூபுடோ
ஓ,
அது வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிருந்தது.
கிட்டும் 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 கிட்டும்.
ம் ம் ஆ,
அது வந்து விலை ஜாஸ்தின்னு வாங்கியே தரதில்லை.
அப்படியா?
சரி.
அல்ல, விலை ஜாஸ்தி அல்ல, அவள் லபூபு டாயக்குன்னு கேட்டா.
ஆ
அந்த டாயை பார்த்தாலே பயமா இருக்கு.
ஓ, அப்படியா?
அது ரொம்ப கியூட்டான டால் அவ அது.
அது எல்லா இடத்துக்கும் வந்து சோல்ட் அவுட்டா எனக்கும்.
இவாளும் தேடிட்டு இருக்காங்க அத. ஆமா.
അല്ല, ഞാൻ ആക്ച്വലി ഗൂഗിളിൽ റിവ്യൂ பார்த்தப்போ அது நெகட்டிவ், அது வந்தா
எனர்ஜி.
ஓ,
அது
ஆ
நெகட்டிவிட்டி வரும்னு சொன்னா.
மித்து மித்து மித்து
அப்படியா?
அப்போ நல்லபடியா பாவம் செலெக்ஷன்லாம் கிடைச்சிருக்கே, அந்த டாலை வாங்கி கொடுத்து நெகட்டிவ்.
மித்
அது கூட போக வேண்டாம். அது அதனால வந்து நோ சொல்லியிருக்கு.
ஆமா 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 ஆமா. ஓகே
അപ്പൊ വേറെ ഗിഫ്റ്റ് മാറ്റിയേ വാങ്ങി തരും അല്ലേ?
ஆ
അവൾ ചോദിച്ചത് കൊണ്ട് അടുത്ത എപ്പിസോഡിലേക്ക് ഒരു ഗിഫ്റ്റ് കൊടുക്കുന്നതാണ്.
ஆ, கிஃப்ட்
ஓகே.
ஓகே, வெரி குட்.
கொடுക്കുന്നതാണ്. ஆ.
ആ ഗിഫ്റ്റ് ആ ആ ഗിഫ്റ്റ് ഇവിടെ തന്നെ ഈ വേദിയിൽ വെച്ച് തന്നെ.
ആ, ഈ വേദിയിൽ,
ഇവിടെ വെച്ച് കൊടുത്ത്.
യെസ്, കാരണം ഞങ്ങൾക്ക് സാക്ഷികൾ സാക്ഷികൾ വേണം.
ഈ ഫ്ലോറിൽ വെച്ച് കൊടുക്കുന്നതായിരിക്കും
അതെ.
ഓക്കെ.
തീർച്ചയായിട്ടും.
മിനിമം മൂന്ന് സാക്ഷികൾ റെഡി.
അതെ.